வணக்கம். Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக குழந்தை உரிமை ஆர்வலர் முனைவர் வர்ஜில் டி சாமி அவர்கள் இணைந்திருக்கிறார். மேம் வணக்கம். மேம், தமிழகத்தில் 208 அரசு பள்ளிகள் வந்து மூடப்பட்டிருக்கு.
வணக்கம்.
ஒரு மிக முக்கியமான செய்தியாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. என்ன காரணமும் சொல்லப்படுது அதுக்கு?
அரசு தரப்புலேருந்து சொல்லக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்கா, ஜீரோ என்ரோல்மெண்ட். அதாவது 3 வருடங்களாக எந்த பள்ளிகளில் வந்து குழந்தைகள் வந்து சேர்க்கப்படவில்லையோ, சேர்க்கை இல்லாமல் இருக்கோ, அந்த மாதிரி பள்ளிகள் வந்து மூடப்படுவதற்கான ஒரு முடிவு எடுக்கப்படுகின்றது. அதுவும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்கேஸ் திரும்ப அந்த பள்ளிக்கு பிள்ளைகள் வராங்க அப்படின்னா திரும்ப திறப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. நாங்கள் வந்து ஃபுல்லாக மூடிட்டோம்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க.
அந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஆண்டுக்கான அந்த என்ரோல்மெண்ட்லாம் பார்த்து வருமா மேம், இல்லை 3 ஆண்டுகளுக்கு அந்த என்ரோல்மெண்ட்?
3 ஆண்டுகள் பார்த்துட்டு 3 ஆண்டுகளாக அங்கே குழந்தைகளே சேரலை அந்த பள்ளியில் அப்படின்னும் பொழுது அந்த பள்ளியை மூடக்கூடிய ஒரு முடிவை வந்து அரசு எடுக்கிறாங்க.
ஓகே, இப்போ இது அடுத்த கட்டமாக எப்படி நோக்கி நகரும்? ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகப்படியான அரசு பள்ளிகள் இருக்கு, தனியார் பள்ளிகள் இருந்தாலும் அரசு பள்ளியை நோக்கி மாணவர்கள் வராருங்க அப்படிங்கிறதையும் அந்த டேட்டா கொடுக்குறாங்க. இப்போ அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போ
அதாவது இப்போ கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அரசு பள்ளியில் சேரக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை வந்து மிக அதிகமாக இருக்குது. அந்த ஒரு ட்ரெண்ட் வந்து இப்போ தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். ஏன்னா இந்த ஆண்டும் வந்து கல்வித்துறையிலேருந்தே சொன்னாங்க, 3 லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து இப்போ அரசு பள்ளியில் வந்து புதியதாக சேர்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அது மட்டும் இல்லாமல் அரசும் வந்து நிறைய முயற்சிகள் எடுத்துட்டு இருக்காங்க.
ம்
உதாரணமாக வந்து சர்வே பண்ணுறது, அதுக்கப்புறம் நிறைய திட்டங்கள் கொண்டு வர்றது, அது மாதிரி செய்யும் பொழுது இந்த பிள்ளைகளை ஈர்ப்பதற்கான செயல்பாடுகள் நடந்துட்டு இருக்கு.
ம்
அது நடக்கக்கூடிய ஒரு சமயத்தில் வந்து இது போல் பள்ளிகள் மூடப்படுகின்றது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அதிர்ச்சி கொடுக்கறதா தான் இருக்குது.
ம்
ஏன்னா அரசு பள்ளிகள் தான் வந்து உண்மையிலே வந்து மிகவும் பின்தங்கிய விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான பள்ளி.
ம்
யாருக்கெல்லாம் வந்து கல்வி உண்மையிலே போய் சேரணுமோ அவங்கள வந்து ரீச் பண்ணக்கூடியது வந்து அரசு பள்ளிகள் தான்.
ம்
இப்போ அரசு பள்ளிகள் மூடப்படும்போது இந்த குழந்தைகளின் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறி வந்து வருது நமக்கு
ம் நிச்சயமா அந்த முடிவு எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு அரசு தள்ளப்படுதா
அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் தள்ளப்பட்டாங்கன்றதை நம்ம பார்க்கணும்.
ம்
இப்போ வந்து சென்னை மாதிரி நகரங்களில் நீங்கள் பார்க்கும் பொழுது வந்து நிறைய இடம்பெயருங்கன்னா எவிக்ஷன் சொல்கிறோம் இல்லையா, இடம் மாற்றம் செய்யப்படுகின்றார்கள்.
ம் ம்
அவங்கெல்லாம் வந்து இங்கே இருக்கக்கூடிய குடிசை பகுதிகளில் வாழக்கூடிய குடும்பங்கள்.
ம்
அப்போ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் வந்து மெயினாக அரசு பள்ளிகளுக்கு போகிறவங்க.
போகிறாங்க.
இப்போ அவங்க இங்கேருந்து வேறு இடங்களுக்கு, இப்போ உதாரணமாக செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் அது மாதிரி இடங்களுக்கு வந்து மாற்றப்படும் பொழுது இங்கே வந்து அந்த பள்ளிகளில் நேச்சுரலாக குழந்தைகள் இருக்க மாட்டாங்க, வேறு யாரும் குழந்தைகள்.
ம்
அப்போ அந்த பள்ளிகளை மூடுறாங்க.
ம்
ஆனால் மூடினா அதே சமயத்தில் எங்கே அந்த பிள்ளைங்க போகிறாங்களோ அந்த இடத்துல வந்து பள்ளிகளை தொடங்குறாங்களா அப்படிங்கிறதும் நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
ம்
போதுமான பள்ளிகள் வந்து இல்லை.
ம்
இந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கிற இடத்துல இன்னொரு பிரச்சனை என்ன வருது அப்படின்னா, நாங்களும் சந்திச்சுட்டு பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
நமக்கு வந்து ஒரு கிலோமீட்டர் ரேடியஸ் இருக்கும், ஒரு கிலோமீட்டருக்குள்ளே பிரைமரி school இருக்கணும், இத்தனை கிலோமீட்டருக்குள்ளே இருக்கணும்னு சொல்லிட்டு.
ஆமாம்.
ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 7000 குடும்பங்கள், 10,000 குடும்பங்கள், 12,000 குடும்பங்கள் இருக்கும் பொழுது அந்த ஸ்பேஷியல் கான்செப்டை வந்து அப்ளை பண்ணால் வந்து அது சரிப்பட்டு வராது.
ம் அடர்த்தியான பாப்புலேஷன்.
அடர்த்தியான பாப்புலேஷன், அந்த பாப்புலேஷனை வச்சு நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பிரைமரி ஸ்கூலோ, ஹை ஸ்கூலோ, ஹையர் செகண்டரி ஸ்கூலோ துவங்கணும்.
ம்
முக்கியமாக ஹையர் செகண்டரி school கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க, பக்கத்துலேயே இருக்க அப்படிங்கிறாங்க.
ம்
பட் அந்த பாப்புலேஷனை வந்து கணக்கில் கொண்டு, ஏன்னா இப்போ வந்து மாறி வரக்கூடிய சூழலில் அதையும் வந்து கணக்கில் கொண்டு அரசு வந்து எடுத்துகிட்டு வர வேண்டியிருக்கு.
ம் குறிப்பிட்ட எண்ணிக்கை தான் வச்சுருக்காங்க. நம்ம இவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸ் தான் சேர்த்தணும் அப்படிங்கிறதுனாலையும் அந்த சிக்கல் இருக்கா மேம்?
அந்த மாதிரி இல்லை.
இல்லை,
ஆக்சுவலி நிறைய பிள்ளைங்க இருக்காங்க, டீச்சர்ஸ் குறைவாக இருக்காங்க.
இருக்காங்க.
அந்த student சைல்டு ரேஷியோ வந்து மெயின்டைன் பண்ணுறதில்ல.
ரேஷியோ.
30:1 சொல்கிறோம், பட் அது மெயின்டைன் பண்ண நிறைய பிள்ளைங்க இருக்கிறத தான் வந்து நம்ம பார்க்குறோம்.
ம்
சில பள்ளிகளில் இது போல் பள்ளிகளில் வந்து நம்பர் குறைவாக இருக்குது.
ம்
உதாரணமாக வட சென்னையில் ஒரு நாங்கள் பணி செய்யக்கூடிய ஒரு பகுதியில் கூட இப்போ குழந்தைகளே இல்லை.
இல்லை. ம்
ஏன்னா அந்த இடத்த வந்து டெனமெண்ட்ஸை இடிச்சுட்டு வேறு கட்ட போகிறாங்க. ஸோ மக்கள்லாம் வெளியே போயிட்டாங்க.
ம் ஓகே.
அப்போ குழந்தைங்க கண்டிப்பாக இல்லை.
ம்
இன்னொரு reason வந்து நமக்கு வந்து என்னதான் வந்து government நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வரோம் அப்படின்னா கூட அது வந்து செயல்படுத்தக்கூடிய வகையில் வந்து நிறைய தொய்வுகள் இருக்கிறத பார்க்குறோம்.
இருக்கு. ம் ம்
ஸோ அந்த அரசு பள்ளிகளில் வந்து சரியான முறையில் கல்வி கற்றுக் கொடுக்கப்படுவதில்லை, சரியான முறையில் பார்க்கப்படுவதில்லை அப்படிங்கிறதுனாலையும் குழந்தைங்க வந்து பள்ளிக்கு போகாத ஒரு சூழல் இருக்குது.
ம்
ஸோ அந்த
இப்போ ஸ்கீம்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. முன்னாடி வந்து மதிய உணவு திட்டம் இருந்துச்சு, இப்போ காலை உணவு திட்டம் கொண்டு வராங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ அதன் காரணமாகவும் உணவுகள் இல்லாத, உணவுகள் சரியாக கிடைக்காத பிள்ளைகள் பள்ளியை நோக்கி வராங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த இனிஷியேட்டிவ் எடுத்தாலும் படிக்கிறதுக்கான இனிஷியேட்டிவ்ல தொய்வுகள் இருக்குங்கிறீங்க.
கொஞ்சம் தொய்வு இருக்குது.
ம்
நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வராங்க. புதல்வன் ஸ்கீம் இருக்குது, கரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம்னு சொல்கிறாங்க.
இருக்கு.
இவ்வளோ இருந்தாலும் அது வந்து பேப்பரில் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே.
பட் இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு பார்த்தாக்கா வந்து கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது.
அதெல்லாமே நீங்கள் சொல்கிறதுமே 10வது 12வது மாணவர்களுக்கான ஸ்கீம்ஸாக இருக்குது.
ஆமாம், அடிப்படைகள் ஆமாம் சிக்கலாக இருக்கின்றது.
அடிப்படை கல்வி வரவங்களுக்கு சிக்கலாக இருக்குங்கிறீங்க. மேம், சென்னையை தாண்டி அவங்க சொல்கிறது நீலகிரியில் 17 பள்ளிகள் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, சிவகங்கையில் 16, திண்டுக்கல்லில் 12, சென்னை, ஈரோடு, மதுரையில் தலா 10 10 பள்ளிகள்.
ஆமாம் ஆமாம் ம்
ஸோ சென்னை போன்ற மாநகரம் தாண்டி கிராமப்புறங்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகப்படியான பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு.
ஆமாம்.
இப்போ அந்த விஷயத்தை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
இப்போ கிராமப்புறம் முக்கியமாக நீலகிரின்னு சொல்லும்போது நீலகிரி தான் டாப்பில் இருக்குது.
டாப். ஆமாம், 17.
17, 19 பிள்ளைகள் வந்து பள்ளிகள் வந்து மூடப்படுகின்றது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
அங்கே பார்த்திங்கன்னா நிறைய ட்ரைபல் பீப்புள் இருப்பாங்க இல்லையா, எஸ்டி மக்கள் இருக்கக்கூடிய இடம்.
இருக்காங்க.
நம்முடைய கல்விக் கொள்கையிலையும் சரி, குழந்தைகள் கொள்கையிலையும் சரி, அரசு வந்து எஸ்சி எஸ்டி பிள்ளைகளுக்காக நம்ம வந்து தீவிரமாக செயல்படுவோம், அவங்கள ரீச் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க.
ம் ம்
பட் இந்த பள்ளிகள் மூடப்படும் போது முக்கிய மலைப்பகுதிகளில் கண்டிப்பாக அந்த எஸ்டி சில்ட்ரன் வந்து பாதிக்கப்படுவாங்க.
ம்
அவங்களுக்கு வந்து பள்ளிகள் பக்கத்தில் இருக்காது. அப்போ இந்த பள்ளிகளை பிள்ளைகள் வரலங்கிறதுனால பள்ளிகளை மூட்டாங்க. ஏன் வரலங்கிறத அரசு பார்க்கணும்.
ம்
உண்மை டெமோகிராஃபிக்குன்னு சொல்கிறாங்க, குழந்தைகளுடைய எண்ணிக்கை உண்மையிலேயே அந்த காரணம் இருக்கா?
ம் ம்
அப்புறம் மைக்ரேஷன் சொல்கிறாங்க. ஸோ பிள்ளைங்க அங்கே இல்லையா, இல்லைன்னா வேறு தனியார் பள்ளிகளுக்கு போகிறாங்களான்றதையும் பார்க்கணும்.
ம்
தனியார் பள்ளிகளுக்கு போகிற பிள்ளைங்க என்ன ஆகும் அப்படின்னா, மேபி கொஞ்ச நாள் போவாங்க, ஃபியூ இயர்ஸு, அப்புறம் ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னும் போது ட்ராப் அவுட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ட்ராப் அவுட் ஆனாக்கா சைல்டு லேபர் ஆகிறாங்க.
ம்
ஸோ அதை தடுக்கணும் அப்படின்னாக்கா அரசு பள்ளி வந்து ஸ்ட்ரெங்தன் பண்ணி உண்மையிலேயே குழந்தைகளுக்கு தேவையானதை கொடுக்கக்கூடிய ஒரு பள்ளியாக இருந்தால் பிள்ளைங்க வந்து கண்டிப்பாக அங்கே வருவாங்க. மலைப்பகுதிகளில் நான் என்னோட வேலை செய்யக்கூடிய சிலர்கிட்டெல்லாம் பேசணுப்போ என்ன சொல்கிறாங்க, நிறைய பிள்ளைங்க வந்து பஸ்ஸில் போகிறாங்க தனியார் பள்ளிகளுக்கு.
ம்
ஏன் அப்படி போகிறாங்க? ஏன் அரசு பள்ளி பக்கத்தில் இருக்கும்போது போகாமல் தனியார் பள்ளிக்கு போகிறாங்க? அதை வந்து அரசு கண்டிப்பாக ஆய்வு செய்து,
அவங்க தனியாக ஒரு பேருந்து கொடுக்கறதுனால அது ஈஸியாக இருக்குது, நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறாங்க.
ஆமாம், அதை அரசு ஆய்வு செய்து அந்த பிள்ளைகளை வந்து அரசு பள்ளிக்கு வர வைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுக்கணும் ஒழிய உடனே மூடுறதுங்கிறது வந்து ஒரு தீர்வாக இருக்குது.
ம் ஓகே.
முக்கியமாக rural ஏரியாஸ் அண்ட் ட்ரைபல் ஏரியாஸில் இந்த ஒரு முயற்சியை எடுத்தாகணும் அரசு
ம் குழந்தைகள் பிறப்பு சதவீதம் வந்து குறையுது, அதனால தான் இந்த விஷயத்தை இதோட லிங்க் பண்ணுறாங்க. அதை நம்ம சரின்னு எடுத்துக்கலாமா? அது
அப்படின்னு சொல்கிறாங்க. பிறப்பு விகிதம் குறையுதான்.
குறையுது.
நம்ம tamilnaduல பார்க்கும்போது ஒன்று பிறப்பு விகிதமும் குறையுது, இன்னொன்று அர்பனைசேஷனும் அதிகமாயிருக்கு.
ஆமாம் ஆமாம், அதிகமாகுது. ம்
இந்திய அளவில் பார்க்கும்போது கூட tamilnadu அர்பனைசேஷன் ரேட் அதிகமாக இருக்குது. நியர்லி 50% வந்து அர்பனைசேஷன்.
ம்
அப்போ ரூரல்லேருந்து வர்றதுனால rural ஏரியாஸில் பிள்ளைகள் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்
பட் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, அதாவது நம்ம எல்லாரும் நம்ம எஸ்டிஜி கோல்ஸ்லேயும் சொல்லுவோம், reach the unreached, reach the last mile அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமாம். ம்
அப்போ அந்த லாஸ்ட் மைல் சில்ட்ரன் வந்து வில்லேஜில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து அரசு வந்து கல்வியை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது.
ஓகே. ம்
தனியார் பள்ளிகள், சின்ன சின்ன பள்ளிகள் வந்து மஷ்ரூம் ஆகுது.
ம்
ஸோ அந்த பள்ளிகளுக்கு ஏன் பிள்ளைங்க போகிறாங்க அப்படின்னா, இன்னும் ஒரு யூனிஃபார்ம் போட்டோம், ஒரு இங்கிலீஷில் பேசுகிறோம், மம்மி டேடின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
பட் உண்மையிலேயே அங்கேயே வந்து கல்வி தரம் உயர்வாக இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
சிஸ்ம அரசு பள்ளியில் கூட அதை விட நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ அரசு பள்ளிகள் இன்னும் முக்கியமாக rural ஏரியாஸில் எப்படி வந்து குழந்தைகளை ஈர்க்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அரசு பள்ளியிலையும் வந்து யூனிஃபார்மு, ஐடி கார்டு, ஷூஸு, இதையும் வந்து நம்ம ஒரு வேறுபாடு இருக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்துடுறாங்க. பட் இருந்தாலும் கல்வித்தரத்தை அடிப்படையாக வைத்து பெற்றோர்கள் அதை நோக்கி போகிறாங்களா அப்போ?
ஆமாம்,
ம் ம்
கல்வி தரம் என்ன மாதிரியான அவங்க கற்றல் திறன்கள் எப்படி வளருது அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமாக இருக்குது.
ம்
அது ரொம்ப குறைவாக இருக்குது நிறைய பள்ளிகள். அதாவது சில பள்ளிகளில் வந்து அரசு வந்து நல்லா செய்கிறாங்க. சென்னையிலே பார்க்கும்போதே சில பள்ளிகள் நல்லா இருக்கும். முக்கியமாக வட சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிகள் பார்த்திங்கன்னா தரம் வந்து குறைவாக தான் இருக்குது கம்பேர் பண்ணும்போது தென் சென்னையோட.
ம்
ஸோ அப்போ rural ஏரியாஸில் இன்னும் மோசமாக இருக்குது இல்லையா?
தரம்ங்கிறது வந்து சொல்லிக் கொடுப்பதில் நம்ம எடுத்துக்கலாமா, இல்லை அடிப்படை வசதிகளில் சிக்கலாக இருக்குமாங்க?
அடிப்படை வசதிகளும் இருக்குது, கற்றலும் இருக்குது.
இருக்கு.
ஏன்னா ஒரு பள்ளிக்கூடம் போகிறாங்க அப்படின்னாக்கா it's not only enrolment and schooling, but it should be education.
ம்
கல்வி வந்து பிள்ளைங்க வந்து கற்கணும். அந்த கற்றல் திறன் வந்து இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்குது. நம்ம வந்து 8th standard படிக்கிற பிள்ளைகளுக்கு கூட வந்து நம்ம ஆசை ரிப்போர்ட்டும் நிறையாவே சொல்கிறாங்க.
ஆம் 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 ஆமாம்.
இப்போ வந்து அரசு அதற்கான முயற்சி எடுக்கிறாங்க. நம்ம கல்விக் கொள்கையிலையும் சொல்லியிருக்காங்க, எண்ணும் எழுத்தும் அசஸ்மெண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
நான் எப்போவுமே என்ன சொல்வேன் அப்படின்னாக்கா, நம்ம வந்து ஆல் பாஸ்ன்னு சொல்லிடுறாங்க, நோ டிடென்ஷன் பாலிசின்னு சொல்லிட்டு.
ம் Okay.
But it's not just no detention policy.
அந்த ஆசிரியர்களுக்கு ஒரு கட்டாயம் இருக்கணும்.
இருக்கும்.
கண்டிப்பாக அந்த 1ஆம் வகுப்பு அப்படின்னா அவங்க என்ன திறனை அடையணுமோ அதை அடைஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு அசஸ்மெண்ட் பண்ணணும். நோ டிடென்ஷன் சொல்லிட்டு என்ன ஆகுது, நீ பாட்டுக்கு அப்படியே ஏற்றிட்டு போயிடு, 9த்துக்கு போன பிறகு தான் அங்கே பிரச்சனை ஆகுது.
ம்
ஸோ அந்த மாதிரி இல்லாமல் அரசு ஒவ்வொரு வருஷமாக ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து அசஸ்மெண்ட் பண்ணணும்.
ம்
அதை ஆசிரியருக்கும் அந்த பொறுப்பை வந்து கொடுத்தோம் அப்படின்னா தான் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
தனியார் பள்ளிகள்லேயே 72% வந்து எந்த விதமான சேர்க்கையும் நிகழலை அப்படிங்கிறதையும் அரசு சொல்கிறாங்க. இப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு நம்ம தனியார் பள்ளியை நோக்கி மாணவர்கள் போகிறாங்கன்னு ஒரு பக்கம் வாதங்கள் வைக்கப்பட்டாலும் தனியார் பள்ளியிலும் சேர்க்கையில் இல்லைங்கிறாங்க.
தனியார் பள்ளிகள்னால் இப்போ ரொம்ப சின்ன சின்ன பள்ளிகள் இருக்கு இல்லையா, அங்கே வந்து குழந்தைகளுடைய சேர்க்கை வந்து குறையிறத பார்க்குறோம்.
ம் ஓகே.
இப்போ வந்து நிறைய தனியார் பள்ளிகளில் போனவங்க எப்படி போயிருப்பாங்கன்னா, ஒரு மிடில் இன்கம் குரூப்பில் இருக்கிறவங்க போகிறாங்க.
ம்
அவங்க என்ன ஆகுறாங்க, அதை விட பெட்டர் ஸ்கூல்ஸ்க்கு போகிறாங்க.
ஓகே. ம்
மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ஸோ இல்லை சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் அந்த மாதிரி போகக்கூடிய ஒரு ட்ரெண்ட் வந்து வரதையும் பார்க்குறோம். அதனால தான் அவங்க வந்து உங்களுக்கு தனியார் பள்ளிகளில் வந்து எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு.
ம்
இந்த பிள்ளைக அப்போ அந்த வெற்றிடத்தை இந்த பிள்ளைக சில சமயம் வந்து ஃபில் பண்ணுற மாதிரி ஆகுது.
ஃபில் பண்ணுவோம். கோவிடுக்கு அப்புறம் நிலைமை எப்படி மாறி இருக்கும்? எல்லாருமே கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து தனியார் பள்ளியை நோக்கி போகிறாங்கன்னு ஒரு பக்கம் வாதம் வைக்கப்பட்டாலும் அரசு பள்ளியை நோக்கி வரவங்க அதிகமாக இருக்காங்கன்னு அந்த டேட்டாவை பார்க்க முடியுது.
ஆமாம்,
கோவிடுக்கு அப்புறம் எப்படி மாறி இருக்கு இப்போ?
அதான் கோவிடுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம நிறைய பேர் வந்து ஃபீஸ் கட்ட முடியல, இந்த தனியார் பள்ளிகள் இருக்கியா சின்ன சின்ன பள்ளிகளில் ஃபீஸ் கட்ட முடியலங்கிற ஒரு காரணத்தினால நிறைய பேர் வந்து அப்போ அரசு பள்ளியில் சேர ஆரம்பித்தாங்க.
ம் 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 ம்
அந்த ஒரு இது இப்போவும் கண்டினியூ ஆகிட்டு இருக்குது. நிறைய, ஏன்னா அரசில் நிறைய திட்டங்கள் இருக்குது, ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
அதனால் இது இங்கே இன்க்ரீஸ் ஆகிறத பார்க்குறோம். தனியார் பள்ளிகள் பார்க்கும்பொழுது இந்த சின்ன சின்ன பள்ளிகள் இருக்கு இல்லையா, மஷ்ரூம் ஆகி இருக்கக்கூடிய, இப்போது ஸ்லம்ஸ்லேயே நிறைய பள்ளிகள் இருக்குது, வில்லேஜஸில் இருக்குது, அவங்க வேன் வச்சு பிள்ளைகளை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி பள்ளிகளில் வந்து இப்போ என்ரோல்மெண்ட் குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம் இப்போ அடுத்த கட்டமாக அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை வந்து துரிதமாக கொண்டு வரணும்? நீங்கள் சொல்கிற மாதிரியே 3 வருடங்கள் பார்த்து தான் அந்த ஸ்கூலை மூடுறாங்க. இப்போ அடுத்தடுத்த கட்டங்கள் இதே மாதிரி நிலைமை வருதுன்னா தடுக்கிறதுக்கு அரசாங்கம் என்ன பண்ணணும்? ஏன்னா தொடர்ச்சியாக நீங்கள் குழந்தைகள் சார்ந்து ஒர்க் பண்ணிட்டே இருக்கீங்க.
அரசு கண்டிப்பாக இந்த மாதிரி இருக்கக்கூடிய பள்ளிகளை வந்து ஆய்வு செய்யணும்.
சரி,
எதனால் வந்து இந்த பிள்ளைங்க வந்து பள்ளிக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு.
ட்ராப் அவுட்ஸ் ஏன் வருதுன்ட்டு.
ட்ராப் அவுட் ஏன் இல்லை, அது வந்து ட்ராப் அவுட்டாக இல்லைன்னா வேறு ஸ்கூலுக்கு போயிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம் போயிட்டாங்களான்ட்டு. ஓ. ம்
ஒன்று ட்ராப் அவுட்னா என்ன reason, சைல்டு லேபராக இருக்கக்கூடிய விஷயங்கள் அது பார்க்கணும்.
ம்
ரெண்டாவது வந்து அவங்க ஏன் வந்து மற்ற பள்ளிகளுக்கு போகிறாங்க, தனியார் பள்ளிகளுக்கு போகிறாங்க. ஏன்னா இந்த மாதிரி பிள்ளைகள் வந்து என்னுடைய அனுபவத்துலையும் பார்க்கும்பொழுது தனியார் பள்ளிகளுக்கு போகும்பொழுது கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு மாதிரி ப்ரைமரி லெவல் முடிஞ்சோடனே ட்ராப் அவுட் ஆகிற சான்சஸ் நிறையா இருக்குது.
ம் இருக்கு. ம்
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா அவங்க வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் படிப்பாங்க, அங்கே திரும்பி இந்த ஸ்கூலுக்கும் அவங்களால வர முடியல, இங்கே வந்தும் படிக்க முடியல.
ம்
சில சமயங்களில் நான் வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தேன், இந்த ஸ்கூலுக்கு நான் எப்படி வர்றது, நான் போக மாட்டேன் அப்படின்னு பிள்ளைங்க சொல்லிட்டு நின்றுட்டு வேலைக்கு போகக்கூடிய சூழல் இருக்குது.
ம் ம்
ஸோ அதை வந்து தடுக்கிறதுக்கு எதனால் அவங்க அங்கே போகிறாங்க? நிறைய பேர் வந்து பஸ்ஸில் போகிறாங்க, ரொம்ப தூரம்லாம் கூட போகிறாங்க பிள்ளைங்க. அது மாதிரி இல்லாமல் அருகாமை பள்ளிகளை எப்படி நம்ம ஸ்ட்ரெங்தன் பண்ணணும், பள்ளிகளுடைய தரத்தை உயர்த்தணும்.
ம் ம்
அதாவது சில பள்ளிகள் மட்டும் இப்போ கூட கல்விக் கொள்கையில் வந்து மாடல் ஸ்கூல்ஸ் ஆரம்பிக்க போகிறோம், வெற்றி பள்ளிகள் ஆரம்பிக்க போகிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ ஒரு சில இது மட்டும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிவிட்டு மற்றதை விட்டுட்டோம் அப்படின்னாக்கா நிறைய பிள்ளைகள் வந்து போயிடுவாங்க.
ம்
அரசுடைய இது என்னென்னா எல்லாருக்கும் ரீச் பண்ணணும். நம்ம it's not just excellence, நம்ம வந்து நல்லா இருக்கிறவங்கள மட்டும் நல்லா இருக்கிறவங்கள செய்யணும்.
ம்
அட் the same time இந்த பிள்ளைகளை வந்து நம்ம விட்டுடக்கூடாது. இப்போ இந்த பிள்ளைகள் நம்ம எப்படி
மாவட்ட தலைமையகத்தில் வந்து முக்கியத்துவம் கொடுக்காம அடிமட்ட கிராமங்கள் வரைக்கும் கொடுக்கணும்.
அடிமட்டத்தில் கிராமப்புறங்கள், மலைவாழ் பகுதிகள், அந்த மாதிரி ட்ரைபல் ஏரியாஸ், அந்த மாதிரி பகுதிகளில் வந்து கான்சன்ட்ரேஷன் அதிகமாக இருக்கணும்.
ம்
ஒரு ஆய்வு செய்யணும். அரசு வந்து கண்டினியூஸாக ஆய்வு செய்து எதனால் இப்போ 3 வருஷம் நீங்கள் பார்க்குறீங்க, அந்த 3 வருஷத்தில் என்ன ஆய்வு செய்து என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியல.
ம் ஆமாம். பார்க்க குழந்தை தொழிலாளர்களோட எண்ணிக்கை அதிகமாக தான் கோவிடுக்கு அப்புறம்.
கோவிடுக்கு அப்புறம் நிறையவே ஜாஸ்தியாச்சு குழந்தை தொழிலாளர்கள்.
ம்
ஏன்னா பள்ளிக்கு போகாததுனால குழந்தை தொழிலாளர் எண்ணிக்கை அதிகமாச்சு.
ம்
இப்போ கொஞ்சம் குறையுது. ஆனால் அந்த குழந்தை தொழிலாளர்லேயும் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நமக்கு வந்து சட்டம் என்ன சொல்லுது, ஆர்டி ஆக்டும் 14 வயது சொல்லுது, இந்த சைல்ட் லேபர் ஆக்டும் வந்து 14 வயது சொல்லுது. ஸோ 14 வயதுக்கு அப்புறம் நீ வந்து வேலை செய்யலாம் அப்படிங்கிறதா இருக்குது.
ம்
சட்டத்தில் வந்து 14 வயதுக்குள்ளேயும் என்ன அப்படின்னாக்கா, நீ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங்ஸில் வேலை செய்யலாம், வீட்டில் சேர்ந்த வேலைகள் செய்யலாம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக எல்லாரும் குழந்தை தொழில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது.
வேலை செய்யலாம். ம்
அடலசன்ட் லேபர் நிறையவே இருக்குது.
ம்
அப்போ அந்த ட்ராப் அவுட் வந்து 8th 9th வந்து நிறைய ட்ராப் அவுட் நடக்கிறத நம்ம பார்க்குறோம்.
ம்
முக்கியமாக கிராமப்புற பகுதிகளில் நம்ம வந்து என்ன நாங்கள் சைல்ட் லேபருக்காக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த campaign against child labour day state கன்வீனராகவும் இருக்கேன்.
ம் ம்
அப்படின்னும் போது மற்ற டிஸ்ட்ரிக்ஸ்லாம் நம்ம பார்க்கும்பொழுது சைல்ட் லேபர் எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கிறத, பல்வேறு விதமான வகையில் அதிகமாகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்கணும்.
ம் பார்க்க முடியுது. 208 school மூடப்படுவதால் என்ன மாதிரியான சிக்கல் வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கீங்க.
ஆமாம்.
அரங்கத்தில் வந்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி மேம். நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.